Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. இன்றைக்கி ஜூலை பன்னிரெண்டு மாலை நேர நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி எந்த ஒரு சேஞ்சுமே இல்லாமல் காலையில் மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு கோல்டன் சில்வர் சேல்ஸ் ஆகிட்டு இருந்ததோ அதே ரேட்டு தான் இன்றைக்கி ஈவினிங் இருக்குது. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு கோல்டோட ரேட் என்னென்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு சில்வரோட ரேட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் சில்வர் ரேட் நான் டெய்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கோல்டன் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு இன்றைக்கி மா காலையில் சேல்ஸ் ஆகிட்டு இருந்ததுங்க. அதே ரேட்டு தான் இன்றைக்கி ஈவினிங் இருக்குது. நெக்ஸ்ட்டு எயிட்டு எட்டு கிராம் எழுபத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நேற்றை விட இது ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் இன்றைக்கி விலை அதிகங்க. நெக்ஸ்ட்டு ஆபரண தங்கமான டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் அறுபத்தஞ்சு ரூபாய் விலை அதிகமாகி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இன்றைக்கி மாலையில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு சவரன் எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இது நேற்றை விட ஐநூற்றி இருபது ரூபாய் விலை அதிகங்க. கிட்டத்தட்ட ஒரு சவரனுக்கு மட்டும் இன்றைக்கி ஐநூற்றி இருபது ரூபாய் விலை அதிகமாகி எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு காலையில் சேல்ஸ் ஆகிட்டு இருந்தது தான் இன்றைக்கி மாலையிலையும் கடையில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இதுதான் என்னையோட தங்கத்தோட விலை நிலவரம். நெக்ஸ்ட்டு நம்ம வெள்ளியோட ரேட் என்னென்னு பார்க்கலாங்க. வெள்ளியில எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் ஈவினிங் அதே ரேட்டு தான் விற்பனை ஆகிட்டுருக்கு. ஒரு கிராமுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க. நேற்று விட இது நாலு ரூபாய் தொண்ணூறு காசு கிராமுக்கு விலை அதிகமாகிருக்கு. ஒரு கிலோவுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விலை அதிகமாகி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்றைக்கி மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இதுதான் என்னையோட வெள்ளியோட விலை நிலவரம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.